நம்ம திருநெல்வேலியில ரெண்டு நல்ல நண்பர்கள் சேர்ந்தா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயரத்தினால அடையலாங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு உதாரணம். ஸ்கூல் பன்னெண்டு வருஷம், காலேஜ் மூணு வருஷம்னு ஒன்னாவே தொடர்ந்த இவங்களுடைய நட்பு ஏன் நம்ம ஒன்னாவே சேர்ந்து பிசினஸ் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு ஆரம்பிச்ச இந்த பிசினஸ் தான் ஃப்ரூட்டோபியா.
என்னோட பேர் பாண்டி.
என்னோட பேர் ராஜா. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், ஏன் நம்ம பக்கத்துல இருக்க மதுரையில கூட ஹெல்த்தி ஃபுட் பாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
நம்ம திருநெல்வேலியில இது வரைக்கும் யாரும் கொண்டு வரல. அதனால நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மக்களுக்காண்டி ஹெல்த்தியான ஃபுட் பாக்ஸ் கொடுக்கணும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கோம்.
இவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தியான முறையில கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக த்ரீ பேசஸ்ல மெனு ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ். இதுல ரெண்டு ஃப்ரூட்ஸ் ரெண்டு வெஜிடபிள் வந்துரும். வீக்லி வாங்குனீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் மந்த்லி வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் கிளாசிக் பாக்ஸ். இதுல ரெண்டு ஃப்ரூட்ஸ் ரெண்டு வெஜிடபிள் ஒரு ஸ்ப்ரவுட் ஒரு நட்ஸ் வந்துரும். இதை வீக்லி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் மந்த்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பிரீமியம் பாக்ஸ். இதுல ஃபோர் ஃப்ரூட்ஸ் ரெண்டு வெஜிடபிள் ஒரு ஸ்ப்ரவுட் ஒரு நட்ஸ் வந்துரும். இதை வீக்லி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் மந்த்லி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, டெய்லியுமே பேக்கேஜ் அண்ட் மெனு ஒரே மாதிரிலாம் இருக்காது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மாறுமா. ஓகேங்களா? சூப்பர்ல. நம்ம வண்ணாரப்பேட்டை சரௌண்டிங்கை சுத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி கொடுக்க போறாங்களாமா. ஜூன் அஞ்சாம் தேதிக்குள்ள புக் பண்றவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்க போறாங்களாமா. சூப்பர்ல. அப்புறம் என்னங்க, மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.